ஆமென். இப்ப ஏவாளுடைய மகன் வந்து காயின். அல்லேலூயா. அது ஆதாமனுடைய மகன் இல்ல காயின், ஏவாளுடைய மகன். அப்ப ஏவாள் ரெண்டு பேருக்கு தாய். ஆமென். காயினுக்கும் தாய், ஆபேலுக்கும் தாய். ஏவாள் ஆதாமோடு கூட சேர்ந்து பெற்றெடுத்த பிள்ளை தான், ஆமென், ஆபேல். ஏவாள் சர்ப்பத்தோடு கூட சேர்ந்து பெற்றெடுத்த பிள்ளை தான் காயின். அப்ப அங்க தேவனாகிய கர்த்தர் சொன்னாரு, இந்த விருட்சத்தினுடைய கனியை புசிக்க வேண்டாம் என்று சொல்லி. அங்க பார்க்கும் பொழுது சரீர மரணம், ஆத்ம மரணம் ரெண்டுதையும் அங்க சாகவே சாவீங்கன்னு சொன்னாரு. அங்க யாருமே சாகல. யாரு? ஆதாமும் ஏவாளும் சாகல. ஆனா மரணம் வந்து நிச்சயிக்கப்பட்டாயிற்று. இப்ப வசனத்தின்படி நம்ம பார்க்க போகிறோம். காயின் அவன் எப்படி, அவன் ஆபேல் ஆனா அந்த காணிக்கை செலுத்தும் பொழுது காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. காரணம் என்ன? இந்த விருட்சத்தினுடைய கனியை பார்த்து பார்த்து நல்லா வசியம் பண்ணி காமிச்சு காண்பித்து காண்பித்து தானே என் மகளை நீ என்ன பண்ண, வசியம் பண்ணி வஞ்சித்து என் மகளுடைய கற்பனை அழிச்ச. அதே வந்து நீ என்ன செய்யற, உன் மகனை என்ன பண்ற, உன் மகனை மூலமா எனக்கே நீ காணிக்கை கொண்டு வந்து வைக்கிறியா? உன் காணிக்கை நான் எப்படி அங்கீகரிப்பேன்? விருட்சத்தினுடைய கனியே அவன் கொண்டு வந்து வைக்கிறான். அவன் கொண்டு வந்த காணிக்கை என்ன காணிக்கை? அல்லேலூயா. நான்காவது வசனம். சில நாள் சென்ற பிறகு காயின், மூன்றாவது வசனம், காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். இதுலயே தெரிஞ்சிடலாம் இவன் யாருடைய மகன். விருட்சத்தினுடைய, ஐ மீன், விருட்சத்தினுடைய கனிகளை, நிலத்தினுடைய கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். இதிலேயே தெரிஞ்சு கொள்ளலாம் அவன் தகப்பன் மூலமாய் வந்த, ஆமென், க்ளோரி, கனிகளை கொண்டு வந்து வைக்கிறான். இந்த கனியை காமிச்சு காமிச்சு தானே அவன் என் மகளை நீ வந்து கற்பிழக்க வச்ச, வேசித்தனம் செய்ய வச்ச, அல்லேலூயா, உன் வார்த்தைக்கு கீழ்ப்படிய வச்ச, அல்லேலூயா, ஆமென். இந்த கனியே கொண்டு வந்து நீ எனக்கு வைக்கிறியா அங்கீகரிக்கும்படி? அல்லேலூயா. நீ யாருடைய மகன் அப்படின்னு நான் எழுதி வைப்பேன். ஒன்னு யோவான் இங்கே எழுதி வைக்கல, இங்கே வசனத்தின்படி ஆண்டு காமிச்சாலும் புதிய ஏற்பாட்டுல 1 யோவான் 3வது அதிகாரம் 12வது வசனத்துல ஆண்டவர் அழகாய் இவன் யாருடைய மகன் என்று இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர், ஆமென், தெளிவாய் கர்த்தர் விழிய வச்சிருக்கிறார், கண்களை திறந்திருக்கிறார். அப்படின்னா அப்ப சர்ப்பத்தோடு கூட சேர்ந்து பெற்றெடுத்த இந்த பிள்ளையினுடைய குணம் எப்படிப்பட்டதாக இருக்கும்?
கொலை வெறி பிடித்த, ஆமென், ஒரு மனுஷனை ஆமென் கொலை செய்யத்தக்கதாய் வஞ்சிக்கத்தக்கதாய் அவன் ஜீவனை எடுக்கணும். அப்படிதான் அவனுடைய குணம் காணப்படும். அல்லேலூயா. அப்ப அங்கே அவன் என்ன செஞ்சான்? கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு வந்து கேட்கும்போது அதை அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. ஏன் காணிக்கை நீ அங்கீகரிக்கல? ஹல்லேலூயா. அப்ப நான் என்ன செய்யறேன் பார் என்று சொல்லி, ஆமென் குளோரி, அங்கு அவன் ஒரு திட்டம் போடுறான். காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடு கூட அவன் பேசினான். ஹல்லேலூயா குளோரி. இங்கே ஆபேலோடு கூட அவன் பேசினான் என்று சொல்லும் பொழுது அவர்களுடைய வயது வந்து கிட்டத்தட்ட ஒரு வாலிப வயசு இருக்கும் அப்படின்னு ஓரளவுக்கு அங்கே வேதத்தின்படி அங்கே வனாந்தரத்தில் ஆண்டவர் சொல்லும்போது 20 20 வயதுக்கு உட்பட்டவர்களும் மேற்பட்டவர்களும் அப்படின்னு அங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே சின்ன சின்ன பிள்ளைகள் அப்படின்றனா 17 வயசு அப்படின்னா அப்போ அங்கன்னா பார்த்தீங்கன்னா 930 வருஷம்லாம் அப்படி ஆயுளோடு கூட வாழ்ந்துருக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட அவங்களுக்கு வயசு என்ன ஒரு 60 வருஷம் இல்லை 80 வருஷம் அந்த மாதிரி அந்த ஒரு வயசு கணக்கில் வரும்போது தான் அவங்க வந்து அந்த அடல்ட், இந்த வாலிப ஸ்டேஜ் அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் ஒரு நல்ல கருத்து தெளிவு இருக்கிற வயசு தான் அவங்களுக்கு. இப்போ நம்ம என்ன செய்யற, அந்த காயன் ஆபேலோடு கூட பேசினான். இங்கே தான் முக்கியம். ஆபேலோடு கூட பேசினான். அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில், வயல்வெளியில இருக்கிற அளவுக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு கருத்துள்ள ஒரு சரீரமும் வயதும் வாலிபமும் அவர்களுக்கு இருந்திருக்குது. வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில், இப்போ வயல்வெளியில் இருக்கிற சமயத்துல அவரோடு பேசி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாக எழும்பி அவனை கொலை செய்தான். அல்லேலூயா. இப்ப காயினுடைய அப்பா யாரு? சர்ப்பம், மிருகம். அந்த மிருகம் என்ன செஞ்சா? ஏவாளுடைய கற்பை அழிச்சான். அவனுடைய வித்தை கொடு, அவனுடைய வித்தாகிய அவனுடைய பிள்ளைய காயினை அமேன் பெற்றெடுக்க வச்சான். அல்லேலூயா. அந்த காயின் என்ன செய்யறான்? அவனுடைய திட்டம் பாருங்க. பரிசுத்த சந்ததியே அவன் ஏவாள் மூலமாய் உண்டாகாதபடிக்கு அவனுடைய வித்து வெளிவரும்படி அவன் செய்து மாம்ச சந்ததியை உண்டாக்கி மரணத்தை அவன் வர வச்சான். தோட்டத்துல மரணத்தை நிர்ணயிக்கப்பட்டது, நியாயத்தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. அதை அப்படியே என்ன செஞ்சான்? வெளியே வந்து ஆபேல நைஸா பேசி வயல்வெளியில ஆபேலுக்கு விரோதமா எழும்பி அவனை கொலை செய்தான். ஹல்லேலூயா. ஆமென். கொலை செய்கிறான். பரிசுத்த சந்ததியை அழிச்சிட்டான். பரிசுத்த சந்ததியே ஆமென் பரிசுத்தமாய் இருக்கிற ஒரு பெண்ணானவள் அவள் பரிசுத்தத்தை இழக்கும்படி செய்தான். ரெண்டாவது அவருடைய கற்பை இழக்க வைத்தான். மூன்றாவது ஆமென் ஏவாளோட கூட சேர்ந்து ஆமென் குளோரி அவனுடைய வித்தை ஆமென் அவன் ஆமென் உருவாக்கினான். அவனுடைய வித்தாகிய மகன், அவனுடைய சர்ப்பத்தினுடைய மகன் என்று சொல்லப்படுகிற காயின் மூலமாய் ஆமென் தேவனால் ஆமென் உண்டாகின சந்ததி பரிசுத்த சந்ததியாய் உருவாக்க வேண்டும் என்று நினைத்தாரே, அந்த பரிசுத்த சந்ததியே அவன் அழித்து போனான், அழித்து போட்டான். அல்லேலூயா. இங்க நம்ம பார்க்கணும், ஏவாளுக்கு தெரியும் தானே, நாம் சர்ப்பத்தோடு கூட வேசித்தனம் செய்தோன்னு ஏவாளுக்கு தெரியும் தானே, காயினை பெற்றெடுத்தோன்னு தெரியும் தானே, காயினுடைய சுபாவம் எப்படி இருக்குன்னு தெரியணும் தானே. அங்கதான் ஏமாந்து, தோட்டத்துல தான் ஏமாந்து என்னை வஞ்சிச்சான்னு அடுத்து அந்த பிள்ளை மூலமா எப்படி ஜாக்கிரதையா இருக்கணும்னு ஞானம் இல்லை. இவனால ஆபேலுக்கு எந்த ஆபத்து வருமோ அங்கே பாருங்களேன். ஆமென். அங்கே ரெபேக்காள் பாருங்க, தன் பிள்ளைகளுக்காக போய் ரெட்ட பிள்ளைகள் இருக்கும்போது போய் அங்க விசாரிக்கிறா. ஹல்லேலூயா. அங்க போய் விசாரிக்கிற, ஆண்டவரே இது என்ன அப்படின்னு போய் அங்க விசாரிக்கிறா. அந்த ஞானம் இருக்கணும். ஆமென் குளோரி. ஞானம் இருக்கணும். இந்த பிள்ளைகள் பெற்றெடுக்கும் போது கர்த்தரிடத்துல நாம் விசாரிக்கணும். ஹல்லேலூயா. அப்ப நான் என்னதான் நான் இழந்துட்டேன், அப்ப அந்த அவனோடு கூட சேர்ந்து அந்த பெற்றெடுத்த அந்த பிள்ளை ஆமென் தேவனுடைய பிள்ளைக்கு விரோதமா அவன் எழும்பிட கூடாது. இவன் என்ன செய்வானோ கண்காணிச்சிருக்கணும். இவன் மூலமாய் இவன் என்ன ஆபத்து உருவாக போகுது, இவன் என்னென்ன திட்டமிடுவான், என்னையே ஆமென் குளோரி அழித்திருக்கிறான் என்றால் இவன் மூலமாய் ஆமென் குளோரி ஆமென் இந்த தேவனுடைய சந்ததி நான் பெற்றெடுத்த தேவ பிள்ளைக்கு அவன் என்ன செய்வான் என்று சொல்லி கண்ணும் கருத்தும் ஒரு தாய் கவனிக்காமல் விசாரிக்காமல் அவர் விட்டு விட்டதினால் தான். அல்லேலூயா. ஆமென். அவன் விசாரிச்சாலும் சரி விசாரிக்க விட்டாலும் சரி அவன் செய்துதானே முடிப்பான். ஏன் தெரியுமா? ஒன்றை எழுந்துதானே ஆகணும். ஏவாள் எழுந்துதானே ஆகணும். நியாயத்தீர்ப்பு அங்க கொடுக்கப்பட்டதே. இப்போ கண் எதிர்க்க அவ பார்க்கிறா, அவன் கொலை செய்தான், ஆபேலுக்கு விரோதமா எழும்பி அவனை கொலை செய்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆமென். இதுக்கு காரணம் என்ன? இதுக்கு காரணம் என்ன? நான் செஞ்ச பாவமா? நான் சிலர் என்ன எல்லாரும் சொல்ற பதில்னா, நான் என்ன பாவம் செஞ்சேன், எனக்கு ஏன் இப்படிப்பட்ட பிள்ளை, நான் யாருக்கு என்ன பண்ணேன், எனக்கு ஏன் இப்படிப்பட்ட பிள்ளை, நான் யாருக்கு என்ன துரோகம் செஞ்சேன், எனக்கு ஏன் இப்படிப்பட்ட பிள்ளை. ஹல்லேலூயா. ஆமென். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரியே, தாயே, ஆமென், உங்களை பார்த்து தான், என்னையும் பார்த்து தான் ஆண்டவர் கேட்கிறா, நான் செய்தது என்ன? ஹல்லேலூயா. ஆதாமுக்காக தேவனாகிய கர்த்தர் துணையாய் இருக்கும்படி கொடுத்தாரே, நீ துணையாய் இராதபடிக்கு ஹல்லேலூயா உன்னை போய் சர்ப்பத்தோடு கூட போய் சர்ப்பத்தினுடைய மாம்சத்துக்கு நீ மயங்கி போய் ஆமென் குளோரி தேவனுடைய சந்ததியே அழித்து போட்டும்படியா நீ அவனுக்கு துணையாய் அவனுடைய அவன் சத்தத்துக்கு நீ கீழ்ப்படிந்தாயே, உன் கற்பை இழந்து போனாயே. அல்லேலூயா. அவனுடைய வித்தை நீ சுமந்தாயே, அவனை பெற்றெடுத்த காயின் என்கிறதான மரணத்தை, கொடூரமான ஒரு மரணத்தை நீ பெற்றெடுத்து அவன் நீ செய்த பாவத்தின் நிமித்தமாய் ரெண்டு சந்ததியை நீ உருவாக்கினாயே. இதற்கெல்லாம் ஏற்றுக்கொள்கிற இருதயம் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறதா? அல்லேலூயா. நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் ஆமென், இதுதான் சத்தியம். இதன்படிதான் வரும், பரம்பரை பரம்பரையாய் தான் வரும். நாம கத்தி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நான் என்ன செஞ்சனோ, நான் யாருக்கு என்ன செஞ்சனோ, நம்ம நீதியெல்லாம் சொல்லி ஒரு பிரயோஜனம் கிடையாது. அல்லேலூயா. பரம்பரை பரம்பரையா பின்தொடர்ந்து ஒரு படையே பின்தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்குது. அந்த படையெல்லாம் என்ன செஞ்சிருக்குதுன்னு நமக்கு தெரியாது, உங்களுக்கு எனக்கு தெரியாது. நீங்களும் நானும் நல்லவங்களா இருக்கலாம், ஆனால் நாம் சுமந்து கொண்டு வருகிற அந்த பிள்ளைகள், ஆமென், ஏன் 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 ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே, நான் என்ன அப்படிதான் செஞ்சுட்டேன், நான் ஏன் அப்படி, நான் என்னதான் அப்படிப்பட்ட பாவத்தை நான் செஞ்சுட்டேன், யாருக்கு என்னதான் அப்படி கொடூரத்தை நான் செஞ்சுட்டேன், எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு வேதனை, எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு வியாதி உள்ள பிள்ளை, எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு மரணம், ஏன் இப்படி துர்க்குணம் அடங்காத ஒரு பிள்ளை, இப்படி காது கேட்க முடியல, கெட்ட வார்த்தை அடிக்கிற ஒரு பொல்லாத பயங்கரமான துன்மார்க்கனாய், ஆமென் குளோரி, இப்படி ஒரு அரக்கனாய், ஒரு மிருகமாய் இப்படி பிறந்திருக்கிறானே, இதுக்கு காரணம் என்ன என்ன என்னன்னு சொல்லி ஏன் ஆண்டவரை பார்த்து பார்த்து கேள்வி கேட்கிறோம்? அது காரணம் நான் தான். அது காரணம் நான் இல்லைனாலும் இதோ என்னை பெற்றெடுத்தாங்களே, எனக்கு என்ன பெற்றெடுத்தவங்க பெற்றவங்க பெற்றவங்க பெற்றவங்க, அதுக்கு முன்னாடி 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 மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் அது போயிட்டே இருக்குதே. வேசித்தனம், விபச்சாரம், அமே தொடர்ந்து தொடர்ந்து பின்தொடர்ந்தியாய் வந்து உரிமை பாராட்டுகிற, ரத்தத்தின் மீது உரிமை பாராட்டுகிற, ரத்தத்துக்கு விரோதமாய் எழும்புகிற அந்த பொல்லாத மிருகத்தினுடைய துர்குணம், அந்த பொல்லாத மிருகத்தினுடைய சதித்திட்டம், அந்த பொல்லாத மிருகத்தினுடைய வஞ்சகம், சூழ்ச்சி, இதுதான் என்ன செய்து அமேன் பிள்ளைகளை, நம்முடைய பிள்ளைகளை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறது. அது காரணம் என்ன? ஏவாள் சர்ப்பத்தினுடைய வித்தை, அமேன் குளோரி, அவள் முதல் சந்ததியாய் அவள் பெற்றெடுத்தது தான். ரெண்டு ரத்தம் நமக்குள்ளே ஓடுகிறது இல்ல? ஆமென். அந்த ரெண்டு ரத்தமும் ஆமென் ஆமென் கண்டறிகிற வேறு பிரிக்கிற ஞானம் நமக்கு இல்லையே. ஆமென், நான் தான் பாவம் செஞ்சேன். ஆமென், காயின் தான் சர்ப்பத்தோடு கூட இருக்கும்போது எப்படிப்பட்ட ஒரு ஆமென் பாவத்தை நான் செஞ்சேன். ஆபேலோடு கூட நான் பெற்றெடுக்கும் போது நான் எப்படி பெற்றெடுத்தேன். ஹல்லேலூயா. துர்குணத்தில் உருவானேன். அப்ப சரீர மரணத்தை ஏவாளையும் அழிச்சிட்டான்.
அப்ப காயின் மூலமா அந்த பரிசுத்த சந்ததியை அவன் மரணத்தையும் கொண்டு வந்துட்டான், சரீர மரணத்தையும் கொண்டு வந்துட்டான். அல்லேலூயா, குளோரி. அங்க பாருங்களேன், அவ செஞ்ச பாவத்துக்கு அவள் ஆத்துமா, ஆமென், குளோரி, அந்த மரணத்தை கண்டு கண்டு துடிக்கிறான். ஐயோ இதுதான் மரணமோ, இதுதான் மரணமோ என்று சொல்லி, இப்படிதான் மரணம் இருக்குமோ? ஆட்டி ஆட்டி பார்த்திருப்பா. ஆபேல அசைச்சு அசைச்சு பார்த்திருப்பா. ஐயோ ஆவி இல்லையே, ஆவி எங்க போச்சு, ஆவி எங்க போச்சு? ஒரு குற்றமே செய்யாத அந்த ஆபேல் சாவதற்கு காரணம் என்ன? குற்றத்தை ரெண்டு பேரும் தோட்டத்துல செஞ்சுட்டு அவன் நல்ல ஜீவனோடு கூட நிக்கிறாங்க. யாருக்கு தண்டனை வந்திருக்கணும்? இந்த ஆதாமுக்கும் ஏவாளுக்கு தான் வந்திருக்கணும் இல்லையா? ஆமென். ஆனால் இவர்கள் போய் குற்றமில்லாத அந்த ரத்தத்தை சரீரத்தை போய் ஆட்டி பாக்குறாங்க. அந்த சடலம் ஆடல, ஆவி இல்ல, கர்த்தர் தந்த ஆவி அங்கு இல்ல, ஆபேலுடைய சரீரத்தை இல்ல. ஆமென். அந்த ரத்தத்தை, ஆமென், அந்த சரீரத்தை மரணம் வந்து ஆண்டு கொண்டது. பலியாக்கினதுக்கு காரணம் என்ன? ஆபேலை பலியாக்கினதுக்கு காரணம் என்ன? ஆமென். ஒரு பெண், ஒரு ஏவாள் செய்த ஆமென் பாவத்தின் நிமித்தம் தான். ஹல்லேலூயா. அவள் வேசித்தனம் செய்தது நிமித்தம் தான். உரிமை பாராட்டுகிற அந்த சர்ப்பம் எனக்கு விரோதமாய் ஆமென் எழும்புகிற இந்த பரிசுத்த சந்ததியை இதோ இவனுடைய சரீரத்தை என்னால் அழிக்க முடியும் என்று சொல்லி, ஆமென், இவள் என்னோடு கூட செய்ததான அந்த உரிமை, ஆமென், என்னுடைய ரத்தத்தோடு கூட கலந்திருக்கிற, ஆமென், இவள் ஏவாள் எனக்கு சொந்தம், இவள் பெற்றெடுத்த பிள்ளையை உரிமை பாராட்டி வந்து அங்கே பலியாக்கினான் என்று பார்க்கிறோம். ஒரு பெண் செய்த பாவம், ஒரு பெண் பாவம் சும்மா விடாது சொல்றாங்களே, சரிதானே? அல்லேலூயா. அவள் செய்த பாவம், ஆமென், பரிசுத்தமாய் பெற்றெடுத்த தேவன் கொடுத்த அந்த பிள்ளையை பலியாக்கி இருக்கிறான்னா காரணம் என்ன? உரிமை, உரிமை பாராட்டுகிறான். அவன் அப்ப உரிமையோடு கூட வந்து அந்த பிள்ளையை அழிக்கிறானா? ஒரு தாய் செய்த பாவம், அவள் செய்ததான வேசித்தனங்கள், விபச்சாரங்கள், தேவனுடைய கட்டளைக்கு விரோதமாய் நடக்குது, தேவனுக்கு பயப்படாமல் துணிகரமாய் செய்த பாவம். அல்லேலூயா. அந்த சர்ப்பம், ஆமென், திரும்பமாய் வந்து ஆபேலுடைய சரீரத்தை, ஆமென், காயின் மூலமாய் எழும்பி கொலை செய்தான் என்று பார்க்கிறோம். ஆனால் ஆபேலுடைய ரத்தம் தேவனுடைய சன்னிதானத்துல எட்டினது. அவன் ஆத்துமா அழியாது, அவன் ஆத்துமாவை அழிக்க முடியாது. அது குற்றமில்லாத ரத்தம், அது மாசற்ற ரத்தம், அது பரிசுத்தமுள்ள ரத்தம். அந்த ரத்தத்தை சிந்த வைத்துதான் தேவனாகிய கர்த்தர், ஆமென், முதல் முதலாய் ரத்தத்தை சிந்தும் போது நமக்கு ஜீவன் உண்டாகிறது.
மன்னிப்பு உண்டாகிறது, கிருபை உண்டாகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென், க்ளோரி, ஆமென். தேவனாகிய கர்த்தர் ஆமென் தருக சொல்லுகிற அந்த சத்தத்துக்கு ஒரு தாயானவள் கீழ்ப்படியும் பொழுது பிள்ளைகளுடைய உருவாக்கப்பட்ட ஆமென் நம்மளால உருவாக்கப்பட்ட நம்முடைய பாவத்தினால வார்த்தையினால சிந்தையினால உருவாக்கப்பட்ட அந்த பிள்ளைக்குள்ளே இருக்கிறதான அருவருப்புகள், மாம்ச இச்சைகள், கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவை எல்லாம் அழித்து போட அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். அது காரணம் என்ன? நீங்களும் நானும் தான். ஆமென். நம்முடைய தாயானவள் அவள் செய்ததான பாவத்தின் வேர். ஆமென், குளோரி. இனி பிறக்க போகிற எந்த பிள்ளையும் பாவத்துல தான் பிறந்தாகணும். அது காரணம் என்ன? ஆண்டவர் என்ன சொல்றார்? ஆமென், குளோரி. என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் நான் விசாரிப்பேன். ஹல்லேலூயா. அந்த பாவம் பின்தொடர்ந்து கொண்டே வரும். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். 6வது வசனத்துல என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன். இத்தனை தலைமுறை தான் உனக்கு இரக்கம் இல்லை, 1000 தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் நமக்கு இரக்கத்தை கொடுக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. விடுதலை நிச்சயம். துர்க்குணத்துல இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிள்ளையா இருந்தாலும் சரி, ஆண்டவரே இந்த நாளிலே ஒரு தாயானவள் பிள்ளையை பார்த்து ஆமென், அந்த பிள்ளைக்கு முன்னாடி நாங்கெல்லாம் அப்படி இல்லை, நாங்கெல்லாம் எப்படி தெரியுமா வளர்ந்தோம், நாங்கெல்லாம் எப்படி தெரியுமா வாழ்ந்தோம், உங்க உத்தமத்தை, நம்முடைய உத்தமத்தை அந்த அறியாத பிள்ளைகள் முன்னாகி காண்பித்து அப்படியே நீதிமானாய் நீதி உள்ளவளாய் காண்பித்து அப்படியே பிள்ளைகளுக்கு முன்னால அப்படியே பரிசுத்தமுள்ளவளாய் காண்பித்து வேஷம் போடக்கூடாது. நான் வாழ்ந்த வாழ்க்கை என்ன? நாம் எப்படிப்பட்டவர்களா இருந்தோம்? சின்ன பிள்ளையில என்ன பாவம் செய்தோம்? யாருக்கு தெரியாம என்ன அந்தரங்க பாவத்தை செய்தோம்? என்ன மறைமுகமான பாவத்தை செய்தோம்? எங்க போனோம்? எங்க சுத்தணும்? ஸ்கூல்ல என்ன பண்ணோம்? காலேஜ்ல என்ன பண்ணோம்? அவன் ஆபீஸ்ல என்ன பண்ணோம்? கணவனுக்கு என்ன தெரியாம என்ன செஞ்சோம்? கணவனுக்கு தெரிஞ்சு என்ன செஞ்சோம்? தேவனுக்கு தெரிஞ்சு என்ன செஞ்சோம்? அவருக்கு மறைவா என்னென்ன செஞ்சோம்? உணர்கிற நேரம் இது. ஹல்லேலூயா. ஒப்பு கொள்ளாவிடைக்கும் அவன் பாவத்தை மறைவிக்கிற வாழ்வடைய மாட்டான். அவைகள் அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று ஆமென் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான சகோதரியே, ஆமென், அவன் சரீர மரணத்தை வேணும்னா உண்டாக்கலாம், அவன் ஆத்தும மரணத்தை அவனால உண்டாக்கவே முடியாது. எப்படி? கர்த்தரிடத்துல யார் வந்து ஆமென் அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்கிறார்களோ, பாவத்தை அறிக்கை இருக்கிறார்களோ, அவர் ஆத்துமாவை அவனாலே மரணத்தை வர வைக்கவே முடியாது. ஆமென், குளோரி. ஆதாமினுடைய பிள்ளைகளுக்கு அவனாலே மரணத்தை உண்டாக்கவே முடியாது. ரெண்டு சந்ததி அவர் கர்ப்பத்திலே உருவானாலும் ஆமென், ஒன்று ஆமென் அவனால உருவாக்கப்பட்ட ஏவாளால சர்ப்பத்தின் மூலமாய் ஆமென் உண்டாக்கப்பட்டதான மாம்ச சந்ததி நம்மை வேறறுத்து போட முடியாது, அழிக்க முடியாது. ஆமென், குளோரி. எந்த விதத்திலும் அவன் நம்மை அழிக்கவே முடியாது, ஆத்துமாவை அழிக்கவே முடியாது. அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஆமென், குளோரி. 1 யோவான் முதலாவது அதிகாரம் 7வது வசனத்துல அவர் ரத்தம் மாத்திரம் தான் நம்மை சுத்திகரிக்கும். அவர் ரத்தத்தினாலே கழுவி, ஆமென், குளோரி, அவர் ரத்தத்தினாலே தான் நம்ம கழுவி சுத்திகரிக்க முடியும். அதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தி இருக்கிறாரே, உங்க ரத்தத்தை ஊற்றுங்க ஆண்டவரே, உங்க மகனை கழுவி சுத்திகரியும். என்னுடைய பாவத்தினால தான் இந்த துர்க்குணம், நான் செய்த பாவத்தினால தான் இந்த பிள்ளை இப்படி இருக்குது. என் முற்பிதாக்கள் செய்த எல்லா அக்கிரமத்தையும் அருவருப்புகளையும் நீ மன்னித்து உன் ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரியும் ஆண்டவரே. சர்ப்பம் என் பிள்ளை உங்க பிள்ளைகளை தொடக்கூடாது, சர்ப்பம் உங்க பிள்ளைகளுடைய ஆத்மாவை அழிக்கக்கூடாது. அவன் சரீரத்தை வேணா அவன் கொல்றதுக்கு மரணத்தை ஒவ்வொரு மனுஷனுக்கும் இனி எல்லாருக்கும் உண்டாக்கி தீர்ப்பு அவன் கொடுத்திருக்கலாம். ஆனால் ஆட்டுக்குட்டியான ரத்தத்தினாலே இதோ பிறக்க போகிற எந்த பிள்ளையானும் சரி, இனி ஆண்டவரே என் ஐயா என் கண் முன்னால் இருக்கிற என் பிள்ளையுடைய ஆத்மாவை, உங்க மகனுடைய ஆத்மாவை அழிக்க முடியாது. உங்க ரத்தத்தை உங்க பிள்ளையுடைய ஆத்மாவை மீது ஊற்றுகிற ஊற்றுகிற, சரீரத்து மீது ஊற்றுகிற, ஆவி ஆத்மா சரீரத்து மீது ஊற்றுகிற ஊற்றுகிற, ரத்தத்தை ஊற்றுகிற ஊற்றுகிற ஊற்றுகிறேன்னு சொல்லி அமைய கண் முன்னால் அந்த சர்ப்பத்தை கொண்டு வந்து அந்த பொல்லாத மிருகத்தை அமை என்னை வஞ்சித்தாயே என்று சொல்லி ஒவ்வொரு ஒரு தாயும் ஒவ்வொரு பெண்ணும், அது நீங்க திருமணமாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாம இருந்தாலும் சரி, இதை திருமணத்துக்கு ஆயத்தமாகி கொண்டிருந்தாலும் சரி, யாராயிருந்தாலும் சரி, சத்தியத்தை அறிந்து ஆண்டவரிடத்துல என் பிள்ளைக்கு சரீரத்துல மரணத்தையும் ஆத்மாவுக்கு மரணத்தையும் கொண்டு வரக்கூடாது என் துர்க்குணத்தினாலே, இதோ தேவரீ நான் உண்டாக்கின சந்ததி மூலமாய் இதோ நான் பெற்றெடுத்த பிள்ளை என் கண் முன்னாலே அவன் கொண்டு போட்டிருக்கிறானே. ஹல்லேலூயா, ஆமென். மரணம் எப்படிப்பட்டது என்பதை உணர்ந்து, துர்க்குணம் எப்படிப்பட்டது என்பதை உணர்ந்து, ஆமென், ஜெபிக்கிறவர்களாய், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரிடத்திலே பேசுகிறவர்களாய், கர்த்தரிடத்திலே பாவத்தை அறிக்கையிடுகிறவர்களாய் ஒரு பெண் ஒரு தாயானவள் இருப்போமானால், ஆமென், குளோரி, அவர் ரத்தம் அவருடைய கிருபை நிச்சயமாய் இறங்கி வரும். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. குற்றத்தை நாம் ஒப்புக்கொண்டால் ஒழிய, அவரிடத்தை அறிக்கையிட்டால் ஒழிய அவர் ரத்தம் நமக்கு கிடைக்காது. அவர் சிந்தின ரத்தத்தை நாம் உரிமை பாராட்ட முடியாது. நாம் சுதந்திரவாளியாய் வாழ முடியாது. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற என் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. அடங்காத பிள்ளைகள் ஆண்டவரே, குடும்பத்துல பிறந்திருக்கிற ஆண்டவரே பிள்ளைகளை பெற்றெடுத்த தாய்கள் படுகிற வேதனைகள் கண்ணீர்கள் எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நாளில கூட நாங்கள் செய்த பாவத்தின் நிமித்தமாய் தான் தகப்பனே பிள்ளைகளிடத்துல காணப்படுகிறதான எல்லா அடங்காத கிரியைகள் துர்க்குணங்கள் ஆண்டவரே, இந்த வேளையில முற்பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை நீர் மன்னித்து இதோ எங்கள் ரத்தத்தின் வழியாய் ஒளிந்திருந்து கிரியை செய்கிற அந்த சர்ப்பத்தை இப்பொழுது நிர்மூலமாக்கும்படியாய் ஆட்டுக்குட்டியான சிந்தின ரத்தத்தை அள்ளி அக்கினியாய் இறைக்கிறோம். கர்த்தாவே, எங்களுடைய பிள்ளைகளை நீர் விடுவிப்பீராக ஆண்டவரே. எங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆண்டவரை காத்துக்கொள்வீராக. எங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் விடுவிப்பீராக. சத்துரு மரணத்தை கொண்டு வராதபடி உரிமை பாராட்டுகிற அவனுடைய அருவருப்புகள் அக்கிரமங்கள் அவனுக்கு நான் கொடுத்த எல்லா இடங்களும் தேவரே இப்பொழுது நீ நிர்மூலமாக்கி உடைய பிள்ளைகளை நீ விடுவிப்பீராக அப்பா, ரட்சிப்பீராக, சரீரத்தை ரட்சிப்பீராக, பாவத்திலிருந்து விடுதலையாக்குவீராக ஆண்டவரே. ரத்தத்தினால் கழுவி சுத்திகரிப்பீராக. வேதனையோடு கண்ணீரோடு கூட இருக்கிற ஒவ்வொரு தாய்க்கும் பிள்ளைகளை குறித்து பாரத்தோடு கூட இருக்கிற ஆண்டவரே அது நிமித்தமாய் சோறுண்டாகி ஆண்டவரே மன அழுத்தத்தில் இருக்கிற ஒவ்வொரு தாய் தகப்பன்களையும் கர்த்தர் நீதாமே சந்திப்பீராக, தொடுவீராக. சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படி இந்த நாளிலே அந்த மிருகத்துக்கு விரோதமாய் எழும்பி ஜெபிப்பார்களாக ஆண்டவரே.
சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கும் சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ளும் நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், அவைகள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று எழுதியிருக்கிற வார்த்தையின்படியா ஆட்டுக்குட்டிய ரத்தத்தை நாம் சாட்சியின் வசனத்தினால் அவனை ஜெயித்தார்கள் என்று எழுதியிருக்கிற ஒரு வார்த்தையின்படி இந்த நாளிலே ரத்தத்தினாலே ஜெயமெடுத்து கிருபை பெற்றுக்கொண்டு தைரியமாய் விசுவாசத்தோடு கூட எழுந்து ஆண்டவரே ஜெபிக்கிறவர்களாய் எழும்புவார்களாக, விசுவாசத்திலே வளர்வார்களாக. ஆண்டவரே நீர் அவர்களை ஆற்றி தேற்றுவீராக. ஆண்டவருடைய பிள்ளைகளை நீர் விடுவிப்பீராக. அடங்காத கீழ்ப்படியாத பிள்ளைகளை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. அவர்களை ரட்சித்து விடுதலையாக்குவீராக. சர்ப்பம் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி அந்த பிள்ளைகளை அழிக்கும்படியா எழும்புகிற அவன் போட்ட திட்டங்கள் சூழ்ச்சிகள் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி போடுவீராக. ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் தன் பிள்ளைகளை பாதுகாத்து தேவரே தேவ ஞானத்தோடு அபிஷேகத்தோடு கூட தேவரே நடக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. சத்துருடைய தந்திரங்கள் சர்ப்பத்தினுடைய தந்திரங்கள் எல்லாம் சரிந்து தகப்பனே விழிப்புள்ளவர்களாய் மாறுவார்களாக. நீர் அப்படி செய்து விட்டபடியினால் உமக்கு நன்றி செலுத்துவோம். தேவ பிள்ளைகளை அழிக்கும்படி எழும்புகிற சர்ப்பத்தினுடைய வல்லமைகள், சரீரத்தை நாசப்படுத்துகிற வியாதிகள், பலவீனங்களை உண்டு பண்ணி மனுஷர்களை எழும்ப பண்ணுகிறதான பொல்லாத வல்லமைகள், மாந்திரிகள், பில்லிசுனிகள், செய்வினைகள் மூலமாய் ஆண்டவரே தாக்குகிறதான எல்லா பொல்லாதவைகள், கிரியைகள், எல்லா சத்துருடைய வல்லமைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய வெண்கல பாதத்தினாலே மிதித்து நிர்மூலமாக்கி போடுவீராக.